Hi friends, welcome to Unique Rangoli and Cooking channel. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு நவராத்திரி 4ஆம் நாள், நாளைக்கு என்ன பிரசாதம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே கிளாஸால் அரை கிளாஸ் அளவு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு அரை கிளாஸ் அளவு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கூட இருக்கலாம், கம்மியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த கதம்ப சாப்பாடு ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 4-5 தடவை களைஞ்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சாச்சு. இப்போ பாருங்கள், அது எல்லாமே நான் எதில் வேக வைக்க போகிறேனோ அந்த பெரிய பாத்திரத்தில் நல்லா அரிசியும் பருப்பையும் ஒன்றா ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதை எல்லாத்தையும் அதில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருந்தோம், அரை கிளாஸ் பருப்பு இல்லையா. ஒரு கிளாஸ் ரைஸுக்கு நீங்கள் 4லேருந்து 4.5 கிளாஸ் வரைக்கும் வைக்கலாம். ஏன்னா நமக்கு இந்த கதம்ப சாப்பாடு நல்லா குழவாக தான் வரப்போகுது இல்லையா, அதனால் கம்மியாக மட்டும் தண்ணி வச்சு கண்டிப்பாக 4 கிளாஸ் அளவு வைங்க. அப்புறம் 4.5 கிளாஸ் கூட வைக்கலாம், ஒன்றும் இது கிடையாது. நமக்கு அது நேரம் ஆக ஆக இறுகி தான் நமக்கு கொடுக்கும். இப்போ அடுத்தது அரை கிளாஸ் துவரம் பருப்புக்கு நீங்கள் வந்து 1.5 கிளாஸ்லேருந்து 2 கிளாஸ் அளவு போவீங்க. நமக்கு அது வேக வேக நமக்கு பருப்பு இல்லையா, நமக்கு அந்த இது தண்ணி அதிகமாக இருந்தாலும் இழுத்துக்கும், ரொம்ப அதிகமாக வச்சிடாதீங்க. நான் வச்ச அளவு வந்து இப்போ ஒரு கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் தண்ணி, துவரம் பருப்புக்கு 2 கிளாஸ், 6 கிளாஸ் அளவு தண்ணி இப்போ நான் வச்சு அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இந்த சாப்பாடு வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு, பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நமக்கு கொஞ்சமாக நம்ம அதிலே வந்து கட்டி பெருங்காயமும் ஒரு துண்டு போட்டாச்சு. போட்டு நல்லா வேக வைங்க. பாருங்கள், நமக்கு நல்லா கொதி வந்து பொங்கி வந்துருச்சா. இப்போ கரண்டியை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்தது அடுப்பு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் ஒரு 15 நிமிஷம் போல் அப்படியே வச்சுருங்க. திறந்தே இருக்கட்டும், தம் டைப்லாம் தேவையில்ல. நேரம் ஆக ஆக அது நல்லா வெந்து இசிஞ்சப்போ தான் வந்துடும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ சாதத்தை வந்து ஒரு அடுப்பில் மாற்றிட்டு ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா நெய் நல்லா நமக்கு சூடு ஏறணும். அடுத்தது காரத்துக்கு வரமிளகா, நான் 6 வரமிளகா வச்சுருக்கேன் ஒரு கிளாஸ் ரைஸுக்கு. நீங்கள் உங்களோட மிளகாவோட காரத்தை பொறுத்து, பசங்க சாப்பிட்ற அளவை பொறுத்து நீங்கள் மாற்றிக்கோங்க. இதை கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வரமிளகாய் வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து இப்போ காமிச்சாலே அந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் அளவு வர கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் ரைஸுக்கு 2 ஸ்பூன் வர கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. அதே ஸ்பூனால் 2 ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது இல்லை இன்னும் 2 கிளாஸ் அரிசி போடுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த அளவை நீங்கள் மாற்றி அந்த அளவு எல்லா பொருளையும் கூட்டி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ கொத்தமல்லி, வர கொத்தமல்லியும் கடலப்பருப்பையும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க, கலர் மாறாமல். இப்போ அந்த ஸ்பூனாலே அரை ஸ்பூன் வந்து மிளகு போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. டப்புன்னு வெந்தயம் புரிஞ்சிடும் இல்லையா, நீங்கள் அடுப்பு அப்படியே அந்த ஹீட்லேயே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நமக்கு நல்லா வறுபட்டு நமக்கு பொன்னிறமாக வந்துடும் எல்லாமே. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதே பேன்லேயே இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ நான் வந்து இப்போ கதம்ப சாப்பாடு இல்லையா, அதனால் பீன்ஸ், கேரட்டு, மஞ்சள் பூசணி, வாழைக்காய், கத்திரிக்காய் அதெல்லாம் எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். எல்லா காயும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் கொத்தரங்காயும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நம்ம நாட்டுக்காயில் செய்யும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே நாட்டுக்காயாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. காய் வதவறதுக்குள்ளே ஒரு ஒரு நார்மல் எலுமிச்சம், நமக்கு எலுமிச்சம்பழம் அளவு, சின்ன எலுமிச்சம்பழம் அளவு நான் வந்து புளியை உருட்டி இப்போ ஊற வச்சுக்கிறேன். நல்லா புளி அதுக்குள்ளே ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம காயை நல்லா வதங்கி நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதுக்குள்ளே இந்த புளியை நம்ம வடிகட்டி ஊற்றுறது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், காய் நல்லா வதங்கி வந்துருச்சா. இப்போ அந்த சமயம் இப்போ 2 கிளாஸ் அளவு தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு பிளேட்டை போட்டு மூடிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். காய் ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷத்துல காய் வெந்து வந்துடும். அதுக்குள்ளே நம்ம அரைச்சி நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொடி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அது கூட 2 ஸ்பூன் அளவு தேங்காய் திருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பல்லாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட தேங்காய் திருவல் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக அரைக்கிறேன்றதால தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்திருக்கேன். இல்லை இதை நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்டோர் பண்ணணும்னா நீங்கள் வெறும் கடாயில் வறுத்து நல்லா மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ பேனில் காய் வெந்ததும் இப்போ புளி கரைசலை வடிகட்டி வச்சுருந்தேன், அதையும் அதில் சேர்த்துட்டு இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு போட்டுருங்க. ஏற்கனவே நம்ம ரைஸுக்கும் போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு பண்ணி இப்போ போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மூடி வச்சது காய் நல்லா நம்ம அந்த புளியோட பச்சை ஸ்மெல்லாம் போய் காய் நல்லா வெந்துருச்சா. இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம்ல, அந்த விழுதை ஃபுல்லாக அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக செஞ்சேன்றதால தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். ஆனால் இது நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக செய்கிறனும் போது கொர கொரப்பாக பொடியாக செஞ்சு போடும்போது நல்லா அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பக்கத்தில் இருந்த சாதம் லோ ஃப்ளேமில் நல்லா வெந்து நமக்கு இசிஞ்ச போல் வந்துருச்சா. இந்த பதம் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மிக்சி ஜார்லேருந்து அந்த பொடியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தோம்லாம் எல்லாம் பச்சை ஸ்மெல்லு போய் நல்லா கொதி வருது. இப்போ அந்த பக்கத்தில் இருந்த சாதம் வெந்து இருந்தது இல்லையா, அதை ஃபுல்லாகவே இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். என்ன இந்த பச்சை ஸ்மெல்லு போன பிறகு நம்ம வறுத்து தான் அரைச்சிருந்தோம், இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கொதித்து பச்சை ஸ்மெல் போகட்டும். போனதும் இப்போ நம்ம வேக வச்சுருந்த பருப்பும் சாப்பாட்டையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கிளறும் போது நல்லா கம கம கமன்னு வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த பொடியை அரைச்சி அப்போ சேர்க்குறோமா, அதனால் இந்த கதம்ப சாப்பாடு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் வெங்காயம் பூண்டுலாம் சேர்க்காம தக்காளிலாம் போடாமல் செய்கிறதால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் போடாமல் செய்கிறோம் எப்படின்னு சாமி பிரசாதம் நவராத்திரி 4ஆம் நாள் இல்லையா, அதனால் சாமிக்கு செய்கிற பிரசாதம் முக்கால்வாசி நம்ம வெங்காயம் பூண்டு சேர்க்காம செய்யும்போது நல்லாவே இருக்கும். இப்போ பாருங்கள், சாதம் பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி வந்தாச்சு. நமக்கு நல்லா பதம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஆறின பிறகு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ 2 ஸ்பூன் அளவு நெய் போட்டுக்கோங்க. ஏற்கனவே ஒரு ஸ்பூனில் போட்டு தான் நம்ம வதக்கி எடுத்தோம். இப்போ 2 ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறும் போது நமக்கு அப்படியே நல்லா அந்த நெய்யை ஊற்றின பிறகு அந்த பருப்போடு சேர்க்கும் போது நல்லா கம கம கமன்னு வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு அப்படி கிளறி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ஓரத்தில் நெய் சேர்ந்த பிறகு லைட்டாக பிரிஞ்ச போலையும் வருதா. இந்த பதம் வந்ததும் தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் அளவு நெய் போட்டுக்கோங்க. நல்லா நெய் போட்டுட்டு அடுத்தது எப்பயும் போல் தாளிப்புக்கு என்னவோ கடுகு, அடுத்தது கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம பெருங்காயம் சாப்பாட்டோடு போட்டு வேக வச்சுருந்தோம். இப்போ கொஞ்சம் தாளிப்புக்கு கொஞ்சமாக தூள் பெருங்காயம் போடும்போது நல்லாவே இருக்கும். ஒரு வரமிளகாயை கட் பண்ணி அப்படியே போட்டுக்கிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் போட்டு நீங்கள் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதம் நல்லா வச்சுருந்தோம் இல்லையா, பருப்பு காய் எல்லாம் கதம்ப சாப்பாடு அதோட போட்டு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். எப்பயும் போல் ஃபைனல் டச்சுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் தூவிக்கோங்க. தூவிட்டு அதுவும் சாம்பார் சாதம் கண்டிப்பாக கொத்தமல்லி தழை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், பயங்கர வாசனையாக இருக்கும். போட்டு ஒரு கிளறு கிளறும் போதே உங்களுக்கு பதம் கரெக்டாக இருக்கும். அப்படியே அந்த சூட்டோடு சாப்பிடும்போது நல்லா பதமாக இருக்கும் நமக்கு. இப்போ சூப்பரான கதம்ப சாப்பாடு ரெடி ஆகிடுது. நான்காம் நாள் சுண்டலாக நம்ம வந்து பச்சை பட்டாணி சுண்டல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் நைட்டு ஒரு 6 மணிலேருந்து 7 மணி நேரம் வரைக்கும் ஊற வைங்க. பட்டாணி பொறுத்தவரை நான் நைட்டு ஊற வச்சுருந்தேன். நல்லா ஒரு 6 மணி நேரம். நீங்கள் ஈவினிங் நம்ம சாமிக்கு படைக்கிறோம் போது காலையில் ஊற வச்சா போதும். இப்போ 2 கிளாஸ் அளவு தண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இந்த பட்டாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது பட்டாணி நமக்கு சீக்கிரமே இது ரொம்ப சீக்கிரம் வந்துடும். நம்ம நிறைய 3-4 விசில் வச்சிட்டோம்னா அந்த தோல் தனியாக அந்த உள்ளே இருக்கிற பருப்பு தனியாக போல் வந்துடும். அதனால் நீங்கள் கரெக்டாக 2 விசில் வைங்க. 2 விசில் வச்சா நமக்கு அதில் அந்த ரொம்ப வேக வச்சிருந்தோம்னா நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், அந்த மேலே இருக்க தோல் தனியாக அந்த பருப்பு தனியாக வந்துருக்கும். 2 விசில் வைக்கும்போது நமக்கு பக்காவாக நமக்கு வெந்தும் இருக்கும். அதே சமயம் அந்த மேலே இருக்க இது தோல் எட்ட போகாமல் அதோட சேர்ந்துருக்கும். இப்போ பாருங்கள், உங்கள்கிட்ட நல்லாவே நான் காமிச்சிருக்கேன். இப்போ 2 விசில் வந்ததுமே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ பாருங்கள், பட்டாணி சூப்பராக வெந்திருக்கா. இப்போ எப்பயும் போல் இதை வடிகட்டிட்டு நம்ம தாளிப்பு கொடுக்க வேண்டியதான். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சமாக கடுகு போடுங்க. கடுகு போட்டுட்டு இன்றைக்கி நம்ம வித்தியாசமாக தாளிக்கலாம். கடுகு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போடுங்க. போட்டுட்டு காரத்துக்கு இன்றைக்கி நம்ம வரமிளகாலாம் எதுவுமே போட வேண்டாம். இப்போ பட்டாணி வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கிளறுங்க. கிளறும் போது நம்ம இப்போ ஒரு சில பொடிகளை சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக ஜீரக பொடி சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக பெருஞ்சீரக பொடி, கொஞ்சமாக காரத்துக்கு நம்ம இன்றைக்கி சேர்க்க போகிறது மிளகுத்தூள் தான். அந்த மிளகுத்தூள் போட்டு கிளறும் போது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். பெருஞ்சீரகம் ஜீரகம் நம்ம அஞ்சரை டப்பாவில் இருக்க பொருள் தான். இதை பொடியாக நம்ம வச்சுருந்தோம்னா அது எல்லாத்தையும் போட்டு ஒரு கிளறு கிளறிட்டா எப்பயும் போல் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி தழை தூவி நம்ம ஃபைனல் டச் பண்ணிட்டோம்னா நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான நமக்கு இப்போ பச்சை பட்டாணி சுண்டல் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இப்போ கிளைமேட் சேஞ்சிங்காக இருக்கறனால காரத்துக்கு கண்டிப்பாக மிளகுத்தூள் போட்டு தாளிங்க, நல்லாவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது ஒரு மசாலா வாசனையாக இருக்கும், பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட இன்றைக்கி நவராத்திரி 4ஆம் நாள் மகாலட்சுமி தாய்க்காக நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து பண வரவுக்காக நம்ம செஞ்ச நெய்வேத்தியம் இதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மகாலட்சுமி தாய்க்காக நாளைக்கு நீங்களும் இதை செஞ்சு படைச்சிட்டு மறக்காமல் உங்களுக்கு எப்படி வந்ததுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.